டேய் முட்டாள்களா, தெருநாய் தெருநாய் வந்து பெரிய பிரச்சனையா பேசிட்டு இருந்தாங்கல்ல, அது ஏன் அப்படி பேசினாங்க? தெருநாயினால என்ன ரொம்ப இதா நாட்டுக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனையா அப்படின்னு பல பேர் நாங்க கேட்டோம்ல. இந்த தெருநாயை வச்சு உங்களை தெருநாய் பின்னாடி ஓட விட்டாங்க. முக்கியமான பிரச்சனைங்கிறது வேற. ஆனா உங்களை தெருநாயை காமிச்சு தெருநாய் பின்னாடி ஓட விட்டு ஓட விட்டாங்கல்ல, நீங்க அந்த தெருநாய் பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்களா? இப்போ அந்த பிரச்சனையே சுத்திட்டு இருக்கீங்களா? அது இல்ல பிரச்சனை. நேபாளில் நடந்தது இல்லையா அந்த எழுச்சி போராட்டம், மக்கள் தன்னா தன்னெழுச்சியா போராடி பெரிய கலவரமா மாறி நேபாள் பிரதமரை ஓட வச்சானுங்க, பாராளுமன்றத்தை கொளுத்திட்டானுங்க, மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு தெருவுல அடிச்சு லிட்டரலா அடிச்சு தோத்திட்டு இருக்காங்க. சரியான அடி. பா, ஊழல் ஊழல் ஊழல்னு தெளிச்சிருந்த அவனுங்களை ஊழல் இவ்வளவு ஊழல் நடந்திருக்கா அப்படின்னு பாராளுமன்றத்தை கொளுத்தி எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க இதெல்லாம் பார்த்து நீங்களும் சொரணை வந்து உங்களுக்கு எப்படி சொரணை வராது? இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குமா இல்லையா இந்திய அரசியல்வாதிகள்? அதனால திருநாயை காட்டி அந்த மாதிரி திருநாய் அது பின்னாடி ஓடுங்க அப்படின்னு அந்த பிரச்சனையை திருநாய் பிரச்சனையை கொண்டு வந்து நீங்க இப்ப திருநாய் பின்னாடி ஓடிட்டு இருக்கீங்க. டாக் லவ்வர்ஸ் ஹேட்டர்ஸ் இப்ப உள்ளுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க நிம்மதியா இருக்காங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களே அடிச்சுக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முட்டாக்க முடியல. போங்கடா, முழு வீடியோ நீ பார்த்தா பாரு, பார்க்கலாம் போய் தொலை. லிங்க் கொடுக்குறேன்.